சாமியே சரணமையப்பா. 17/11/2025 கார்த்திகை 1 பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. பெருந்திரளான பக்தர்கள் இன்று மழையும் பொருட்படுத்தாது வடசபரி ஐயப்பன் கோயிலில் வந்து மாலை அணிந்து தங்களது விரதத்தை தொடங்கியுள்ளார்கள். சாமியே சரணமையப்பா, சாமியே சரண. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர லட்ச லட்சம் மாபாகி துப்பியம் நமோ நமக.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் இன்று நவம்பர் 17 பிறந்ததை அடுத்து ஐயப்ப பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் மாலை அணிந்து விரதத்தை துவங்கினர். தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதத்திற்கு தனி சிறப்பு உண்டு. இதேபோல் ஐயப்பன் பக்தர்கள் கார்த்திகை 1ஆம் தேதி அதிகாலையில் இஷ்ட தெய்வங்களை வணங்கி கோவிலுக்குள் சென்று குருசாமி முன்னிலையில் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவார்கள். ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து செல்பவர்கள் எல்லாம் மாலைகள், காவி வேஷ்டிகள், பூஜை பொருட்களை எல்லாம் வீடுகளுக்கு வாங்கி சென்றனர். இன்று அவர்கள் காலையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று குருசாமி கோவில் குருக்கள் முன்னிலையில் பயபக்தியுடன் சரண கோஷம் முழங்க மாலைகள் அணிந்து கொண்டனர். இங்கு மண்டல பூஜையின் போதும் மகர ஜோதி தரிசனத்திற்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். சபரிமலை செல்பவர்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து இருமுடி கட்டி செல்வது வழக்கம். சபரிமலையில் முன்பதிவு செய்யப்பட்டவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதால் தினமும் 2000 பக்தர்கள் இருமுடி கட்டி வந்து சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவில் வடசபரி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு 18 படிகள் மற்றும் நாகராஜ சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் முன்பதிவு கட்டுப்பாடுகள் இருக்கும்போது இங்கு பக்தர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். கார்த்திகை மாதத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் மண்டல கால பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெறும். இது வடசபரி என்று போற்றப்படுகிறது. சபரிமலை கோவிலில் உள்ளதைப் போலவே இங்கு 18 படிகள் அமைந்துள்ளது. இங்கு நாகராஜ சுவாமிக்கு தனி சன்னதி உள்ளது. கார்த்திகை மாத சிறப்பு பூஜைகள் மற்றும் மண்டல கால பூஜை ஆகியவை மிகவும் பிரசித்தி பெற்றவை. சபரிமலைக்கு செல்ல முடியாத பக்தர்களுக்கு ஒரு மாற்றுத்தலமாக இந்த கோவில் விளங்குகிறது. குறிப்பாக முன்பதிவு கட்டுப்பாடுகள் இருக்கும் காலங்களில்.
பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம்.
சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. அவனை நாடு, அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு, வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பூஜைகள் போடு, தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். நல்ல பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அனைவரும் வாருங்கள், ஐயனை நாடுங்கள், அருள் வேண்டும் அன்பரையெல்லாம் வாழ வைப்பான். அருள் வேண்டும் அன்பரையெல்லாம் வாழ வைப்பான். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. லோக வீர மகாபூஜம் சர்வரக்ஷாகரம் சாத்தாரம் சாஸ்திரம் நமோ நம. சுவாமிமார்கள் 10 வயசுல இருக்கவங்க கீழே மேல இருக்கவங்களும் 50 வயசு மேல கீழே இருக்கவங்களும் கண்டிப்பா அடையாள அட்டை கொண்டு வந்துதான் சுவாமி பார்க்க முடியும்.
18 படி ஏறணும்.
18 படி ஏற முடியும். போதும்.
50 வயசுக்கு மேலே,
50 வயசுக்கு மேல இருக்கவங்களும் 10 வயசுக்கு கீழே இருக்கவங்க மட்டும்தான் அடையாள அட்டையோட 18 படி ஏற அனுமதிக்கிறோம்.
10 வயசு அடையாள சரணம்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அடியன் நீலாங்கரை, சென்னை நீலாங்கரை மணிகண்டன் என் பேர். இது 25வது வருடம் சபரி யாத்திரைக்கு செல்கிறேன். என்னுடைய நான் ஒரு 36 வாட்டி சபரிமலை நீலிமலை ஏறி இருக்கேன். இந்த வருஷம் எனக்கு 25ஆம் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் நம்ம ராஜாமலை அண்ணா ஐயனை சந்தித்து அவருக்கு சில தொண்டுகளை செய்துவிட்டு நான் மாலை அணிந்து என் இல்லத்துக்கு சென்று பூஜை செய்வேன். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் வந்திருக்கிறேன். இந்த வருஷம் மாலையிட்ட அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் ஐயப்ப மார்களுக்கும் எல்லா வல்ல இறைவன் தேவகம் பாதமும் தந்து அருள் அளிக்க வேண்டும் என்று ரொம்ப ஐயனை வேண்டி விரும்புகிறேன். சுவாமியே சரணமையப்பா.
சாமி சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.
எத்தனாவது மாலை, எத்தனாவது வருஷம்?
சாமியே சரணமையப்பா. இப்போ நாங்கள் போகிறது வந்து 14வது வருஷம். எங்கள் அப்பா 18வது வருஷம் முத்துசாமி. நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து மாலை போடுறோம். இந்த வருஷமும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. சந்தோஷமாக சாமியை பார்த்தோம், நிம்மதியாக சாமி.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கொட்டிவாக்கம் வந்து வரோம், சென்னை கொட்டிவாக்கம்.
சுத்தமாக சொல்லுங்க.
சாமியே சரணம் சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.
எத்தனாவது மாலை, எங்கேருந்து வரீங்க?
நான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் செகண்ட் டைம்.
கன்னிசாமி.
கன்னிசாமி செகண்ட் டைம் போகிறேன்.
எங்கேருந்து வரீங்க சார்?
சென்னையிலேருந்து வரேன். தானே
வரீங்க. எத்தனாவது வருஷம்?
என் பேர் வந்து பாஸ்கர். நான் பாரிஸ் கார்னர்லேருந்து வரேன். 6வது வருஷம் சபரிமலை யாத்திரை போகிறேன். அம்மா வந்து பவளம், அவங்க கன்னிசாமி. இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷம்.
யார் கன்னிசாமி? அம்மா.
உம் சாமியே சரணம் ஐயப்பா. உம் சாமியே சரணம் ஐயப்பா. உம் சாமியே சரணம் ஐயப்பா.
பேர் சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்? எத்தனாவது மாலை? மணிகண்டன்.
சாமியை சரணம். மூணாவது வருஷம் மாலை.
எங்கேருந்து வரீங்க?
ஐசோ.
ராஜகுமாரனே,
<laughs>
கார்த்திகை பிறந்தாலே கழுத்தில் ஏறுது புனித மாலை. கண்கண்ட தெய்வம மணிகண்டனை காண ஏறுவோம் சபரிமலை. விரதம் இருந்து ஐம்புலனாசை தவிர்த்தோம் ஐயனை காண. இருமுடி கட்டி உன்மலை தேடி வாரோம் பெரும் ஜோதியைக் காண.
சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த ஐயனே, தாயின் உயிரை காக்க புலிப்பால் தந்தவனே, வில்லின் அம்பை எய்தி கோயில் கொண்டவனே, வில்லாதி வில்லனாய் பகைமையை வென்றவனே.
கார்த்திகை பிறந்தாலே கழுத்தில் ஏறுது புனித மாலை. கண்கண்ட தெய்வமா மணிகண்டனை காண ஏறுவோம் சபரிமலை. விரதம் இருந்து ஐம்புலனாசை தவிர்த்தோம் ஐயனை காண. இருமுடி கட்டி உன்மலை தேடி வாரோம் பெரும் ஜோதியைக் காண. பக்தியுடன் வந்து பம்பையில் குளித்து உனது சக்தியுடன் 18 படியேறி உன்னை கண்டோம் ஐயா. தீராத வினையெல்லாம் தீர்த்து வென்றோம் ஐயா. சேராத பயனெல்லாம் எங்களை தேடி வந்த தையா. கார்த்திகை பிறந்தாலே கழுத்தில் ஏறுது புனித மாலை. கண்கண்ட தெய்வமா மணிகண்டனை காண ஏறுவோம் சபரிமலை. விரதம் இருந்து ஐம்புலனாசை தவிர்த்தோம் ஐயனை காண. இருமுடி கட்டி உன்மலை தேடி வாரோம் பெரும் ஜோதியைக் காண.
கார்த்திகை பிறந்தாலே கழுத்தில் ஏறுது புனித மலை. கண்கண்ட தெய்வம மணிகண்டனை காண ஏறுவோம் சபரிமலை. விரதம் இருந்த ஐம்புலனாசை தவிர்த்தோம் ஐயனை காண. இருமுடி கட்டி உன்மலை தேடி வாரோம் பெரும் ஜோதியை காண.
என்ன தடை வந்தாலும் உன்னருளாலே உடையுமல்லவா? உன் சின்னஞ்சிறு புன்னகையால் அகிலமெல்லாம் மலருமல்லவா? ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்க அயுளையெல்லாம் கூடுமல்லவா? உன் ஒய்யார் அழகினை கண்கள் ஓயாது காணுமல்லவா?
கார்த்திகை பிறந்தாலே கழுத்தில் ஏறுது புனித மாலை. கண்கண்ட தெய்வமா மணிகண்டனை காண ஏறுவோம் சபரிமலை. விரதம் இருந்த ஐம்புலனாசை தவிர்த்தோம் ஐயனை காண. இருமுடி கட்டி உன்மலை தேடி வாரோம் பெருஞ்சோதியை காண.
போறோம் போறோம் சபரிமலை,
சபரிமலை
பெரிய பாதை போவோமா சிறிய பாதை போவோமா?
எந்த பாதை போனாலும் உந்தன் பாதம் காண்போமே. எங்களின் பாதையில் என்றென்றும் இன்பமே.
கார்த்திகை பிறந்தாலே கழுத்தில் ஏறுது புனித மாலை. கண்கண்ட தெய்வமம் மணிகண்டனை காண ஏறுவோம் சபரிமலை. விரதம் இருந்து ஐம்புலனாசை தவிர்த்தோம் ஐயனை காண. இருமுடி கட்டி உன்மலை தேடி வாரோம் பெரும் ஜோதியை காண.